இன்னைக்கு வந்து மனிதர்கள் நெறைய தனிமைப்பட்டு போய் கிடக்குறாங்க. அதாவது உறவுகளே இல்லாம, அ நண்பர்கள் இல்லாம. நண்பர்கள் கண்டிப்பா தேவ. ஒரு பெண்ணுக்கு தோழி என்பவள் தேவை. எப்படி ஒரு கணவன், மனைவி என்பது உறவு தேவையோ, அதுபோல நட்பும் வந்து ஒரு திருமண உறவுக்கு இணையானது தான். நட்பும் ஒரு திருமண உறவுக்கு இணையானது தான். அதனால ஒரு நண்பர் போதும் உனக்கு. எப்படி ஒரு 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 ஆணுக்கு ஒரு மனைவி போதுமோ, அதுபோல ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் தேவையோ, ஒரு கணவன் தான் தேவை. அதுபோல ஒரு நண்பன் தான் தேவை. ஒரு ஆணுக்கு ஒரு நண்பன் இருக்கணும். எப்படி ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி கண்டிப்பா தேவையோ, அதுபோல ஒரு ஆணுக்கு ஒரு நண்பன் இருக்க வேண்டும். அதுபோல ஒரு பெண்ணுக்கு ஒரு தோழி இருக்க வேண்டும். திருமண உறவு போல தான் இது. வெறும் இன்னைக்கு திருமண உறவு மட்டும் தான் வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேற எதுவுமே உறவுகளே கிடையாது போல இருக்கு. வேற ஒரு வேற உறவுகளுக்கு முக்கியத்துவமே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லா எல்லா உறவுகளுக்கும் முக்கியத்துவம் இருக்கு. எல்லா உறவும் ஒண்ணு ஒண்ணு தேவை நமக்கு. எப்படி ஒரு அம்மா, அப்பா ஒரு அம்மா எல்லாத்துக்கும் எப்படி தேவையோ, ஒரு அப்பா எல்லாத்துக்கும் தேவை. அதுபோல ஒரு நண்பன் ஒருத்தருக்கு தேவை. ஒரு ஒரு தோழி என்பவள் ஒருத்தருக்கு தேவை, ஒரு பெண்ணுக்கு. எனக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஆனா, அதில உனக்கு யார் பெஸ்ட் ஃப்ரெண்டோ, அதுதான் உனக்கு உண்மையான ந உண்மையான உறவு. மத்தபடி எல்லாம் தெரியும். மத்தவங்கலாம் உனக்கு தெரியும். சும்மா பேரு. ஆனா அவங்களெல்லாம் நீ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. யார நீ வந்து எப்படி உனக்கு நெறைய பெண் தெரிஞ்சாலும் ஒருத்தர தானே மனைவின்னு சொல்லுவ. அதுபோல தான். உனக்கு நெறைய ஆண்கள் தெரியலாம். ஆனா ஒருத்தர தானே என்னுடைய கணவன்னு சொல்லுவ. அதுபோல நீ நண்பன்னு யார சொல்லணும் அப்படின்னா, உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரையோ அவங்கள தான் நீ நண்பன்னு சொல்லணும். மத்தவங்கள சொல்லக்கூடாது. மத்தவங்கள சொல்றது எப்படிப்பட்டது அப்படின்னா, அ உன்னுடைய மனைவி மனைவிய தானே நீ மனைவின்னு சொல்லுவ. உனக்கு தெரிஞ்ச பெண்கள் எல்லாத்தையும் நீ மனைவின்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டல்ல. அதுபோல தான் உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நண்பர்ன்னு சொல்லாத. அதனால தான் பாருங்க, எல்லாரை எல்லாரையும் உன்னுடைய மனைவின்னு சொன்னா, உனக்கு யாராவது உண்மையா இருப்பாங்களா? உனக்கு மனைவியே இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் எனக்கு நெறைய மனைவிகளுக்கு நீ ஆசைப்பட்டன்னா, உனக்கு ஒருத்தி கூட மனைவியா இருக்க மாட்டா. உண்மையா இருந்தா தான் அந்த உறவு அந்த அது உறவோட தன்மையே உண்மையா இருக்கிறது தான். உண்மையா இருக்கிறனால தான் நீ ஒரு மனைவியோட வாழ முடியும். நீ யாருக்குமே உண்மையா இல்லன்னா, உனக்கு மனைவியே இருக்க மாட்டாங்க. அதுபோல தான் நட்புன்னா என்னன்னு தெரியல. நண்பர்கள்னா என்னன்னு தெரியல மனிதர்களுக்கு. தோழி தோழினா என்ன அப்படிங்கிறது தெரியல. எனக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுல தான் நெறைய பேருக்கு ஆர்வமா இருக்கு. நெறைய பேர் அங்க ஒருத்தர்ட்ட பேசுறது, இங்க ஒருத்தர், அப்ப நமக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நெறைய நண்பர்கள் இருக்காங்கன்னு நெனைக்கிறாங்க. அதனால தான் யாருக்குமே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா, நெறைய பேர தெரியும்பா. உனக்கு யார் பிரெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்டு பார்த்தா, உன உனக்கு யாருப்பா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கேட்டு பாருங்க. சொல்ல மாட்டாங்க. எனக்கு அப்படி யாரும் இல்லங்க. பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு யாரும் இல்ல. எல்லார்ட்டயும் பழகுவேன். எனக்கு நெறைய பேர் இருக்காங்க. பத்து, பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஆனா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அப்படி யாரும் இல்ல. அப்படின்னு தான் நெறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு நெறைய பேர் தெரியும். அந்த வகையில ஆனா பெஸ்ட் ஃப்ரெண்டு நமக்கு ஏன் இல்ல?
அ காரணம், நண்பர்னாலே அது ஒருத்தர் தான். அதுபோல எனக்கு நெறைய பொண்ணுங்களோட பழக்கம். நான் நெறைய பொண்ணுகள கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அ நெறைய பொண்ணு நெறைய பொண்டாட்டிகள நான் வச்சிருக்கேன். பத்து எவளும் உண்மையா இருக்க மாட்டா. அப்படிங்கிற மாரி அப்போ வந்து உனக்கு பொ- யாரும் உனக்கு உண்மையா இருக்க மாட்டா, பொண்டாட்டியாவும் இருக்க மாட்டாங்க. உன் கூட இந்த காலத்தில வாழ மாட்டாங்க. அந்த காலத்தில வேணா வசதி நாலு பொ- நாலஞ்சு பொண்டாட்டியோட நீ வாழ்ந்திருப்ப. அல்லது அந்த காலத்தில மன்னர்கள் பத்து, பதினஞ்சு பொண்டாட்டியோட வாழ்ந்திருப்பாங்க. அந்த புறம்லாம் வச்சு அவங்கள கூட உண்- உண்மையா இருக்க மாட்டாங்க. உனக்கு பத்து பொண்டாட்டி அவ்வளோதான். எல்லாரும் ஒரு எண்ணிக்கை தான் தவிர, அந்த உறவுக்கான தன்மைங்கிறது உனக்கு தெரியாது. அ இன்னைக்கு நீ வந்து பத்து பொண்ணுங்களோட, நாலஞ்சு பொண்ணுங்களோட உனக்கு தொடர்பு இருந்தா, எவளுமே உன் கூட வ- வாழ மாட்டா. அதுபோல நாலஞ்சு ஆம்பளைங்களோட தொடர்புள்ள ஒரு பொ- ஒரு பொண்ணு கூட ஒருத்தன் ஒரு கணவனா வாழ்வானா? வாழ மாட்டான். விபச்சாரிகள் பாருங்க நாலஞ்சு ப- பல ஆண்கள தெரியும். அதனால தான் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் செட் ஆகாது. அதுபோல ஆணுக்கும் அப்படிதான். ஆனா உறவுன்னா அது ஒண்ணு தான். நண்பர்னா உனக்கு ஒரு நண்பர் கண்டிப்பா தேவை. எப்படி உனக்கு ஒரு அ மனைவி தேவையோ ஒரு ஆணுக்கு, அதுபோல ஒரு நண்பர், ஒரு ஆண் நண்பர் தேவை. அவங்கள தான் நீ நண்பர்ன்னே சொல்லணும். மத்தவங்கள சொல்லக்கூடாது. அப்ப நீ அவங்களையும் நண்பர்ன்னு சொல்ற, என்னையும் நண்பர் சொல்ற. அப்போ யார் தான் உனக்கு நண்பர்? அப்படிங்கிற மாரி. திருமண உ- திருமண உறவுக்கு மாரி உறவுக்கு இணையானது. அதுபோல எப்படி